சொல்லுங்க என்ன சொல்லும் அனைவருக்கும் வணக்கம் இப்ப கரூருக்கு போயிட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்த பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களையும் நேரா சந்திச்சேன் அதே மாதிரி மார்ச்சுரிக்கு போய் அந்த அஞ்சலி செலுத்திட்டு அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு அட்மிட் ஆகியிருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரேன் அங்க இருக்கிற பேஷண்ட்ஸ் அட்மிட் ஆனவங்க என்ன சொல்கிறாங்கன்றது தான் மெயின் நமக்கு ஏன்னா ஒவ்வொருத்தர் ஊடகத்தில் ஒன்னு ஒன்று சொல்லலாம் பட் ஆக்சுவலா அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப காலதாமதமாக வந்தது ஒரு விஷயம் ரொம்ப குறுகலான இடத்துல வந்து பர்மிஷன் கொடுத்தது ஒரு விஷயம் அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தண்ணி சாப்பாடு இந்த மாதிரி இல்ல அந்த வண்டி பக்கத்துல வர வர ஸ்டாம்பேட் ஆயிடுச்சு கூட்ட நெரிச்சல் அதிகமானதுனால எல்லாம் கீழே விழுந்து எல்லாம் பாதி பேர் மேல ஏறி நடந்ததுல தான் நிறைய பேர் இறந்துருக்காங்க அதுல சின்ன குழந்தைங்க இளைஞர்கள் பெண்கள் எல்லாமே அந்த வகையில் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் அந்த ஏரியாவே வெறும் மரண ஓலங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது இன்னும் நான் அதுலேருந்து வெளியவே வரல அதான் உண்மைங்க அவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு துக்ககரமான நாளாக தான் நான் பார்க்கறேன் மேடம் இப்போ நடக்கக்கூடிய இந்த பிரச்சாரங்கள் அது எடப்பாடியோட எங்க எங்கள் மீட்டிங்லேயே வந்து எவ்வளோ நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் இது ஒரு எல்லா மீட்டிங்லேயும் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு புது பழக்கமா இருக்கு நிச்சயமா அது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் இங்கே மீட்டிங் நடக்குதுன்னு தெரியுது வேற பக்கம் டைவெர்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் அனுப்ப முடியாது அது க்ரௌடுக்குள்ளேயே தான் வேணும்னு வருதா அது என்னன்றத கவர்மெண்ட் தான் விளக்கம் கொடுக்கணுங்க அந்த ஒரு வழி தான் இருக்கா எவ்வளோ வழிகள் இருக்கு எல்லா இடத்துலையுமே எங்க கூட்டம் நடக்குது அங்கே தான் ஆம்புலன்ஸ் வருது அவங்க மக்களே சொல்றாங்க ஆம்புலன்ஸும் வந்ததுக்கு அப்புறம்தான் கூட்ட நெரிச்சல் அதிகமாச்சு லட்டி சார்ஜ் பண்ணாங்க அதுக்கப்புறமா தான் இவ்வளோ தூரம் ஆச்சு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க இதுக்கெல்லாம் பதில் வந்து கவர்மெண்ட் தான் சொல்லணும் போதுமான பாதுகாப்புகள் வந்து கொடுக்கப்படுறது ஏன்னா நிகழ்ச்சிக்கு வந்து ஐயாயிரம் பாதுகாப்பாக இருக்காங்க உணவுத்துறை எல்லாருமே ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க தெரிஞ்சும் காவல்துறை வந்து மிக குறைவாக எல்லாமே மார்னிங்கே நான் பதில் சொல்லிட்டேன் மறுபடியும் நீங்க கேட்குறீங்க சொல்றேன் எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு மட்டும்தாங்க காவல்துறை சப்போர்ட்டா இருப்பாங்க மற்ற யாருக்கும் சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க இன்னைக்கே நான் கண் கூட பார்த்தேன் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கரூர் வரைக்கும் வழி நடுக்க போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனா ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுன இடத்துல எண்ணி விரல்விடக்கூடிய அளவுக்கு காவல்துறை இல்லை இது கடந்த இருபது வருஷமா நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்ப இருக்கிறவங்க இப்ப அதை சந்திக்கிறாங்க பல சவால்கள் இருக்குங்க பல்வேறு விதமான வந்து சந்தேகங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குங்க இதுக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து ஆணையம்னு ஒன்னு அர அமைச்சிருக்காங்க அவங்க விளக்கம் கொடுக்கட்டும் அது எந்த அளவு ட்ரூத்ஃபுல்லா உண்மையா இருக்க போது அந்த ஆணையம்ன்றது ஒரு கேள்விக்குரியிருக்கு அதுதான் தெரியும் ஃபர்ஸ்ட் அறிக்கை அவங்க கொடுக்கட்டும் இப்போதான் இன்னைக்கு நாங்க நாங்க அங்க இருந்தப்பதான் வந்தாங்க ஒவ்வொரு பேஷண்ட்டாக போய் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க என்ன அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க என்பதை பார்ப்போம் அதுக்கு பிறகு என்னுடைய கருத்தை அவரு தான் அங்கே அமைச்சரு அதனால எல்லாருக்குமே அந்த ஒரு இது இருக்கு அடுத்த பத்தாவது நிமிஷம் ஹாஸ்பிட்டல்ல போறாரு அவரு அந்த இருந்து வெளியே வர்றதுக்கே எப்படி ஒரு மணி நேரம் அவங்க யாரா இருந்தாலும் அது அதனாலதான் எல்லாருக்குமே இது என்ன இது பின்னாடி ஏதாவது பிளான் இருக்கான்ற மாதிரி எல்லாருமே அங்க பேசுறாங்க அந்த ஸ்பாட்லயே இதை எல்லாரும் பேசுறாங்க அதுக்கு தான் நான் சொல்றேன் இதுக்கு அன்னைக்கு விளக்கத்தை தர வேண்டியது அரசாங்கம்

இவ்வளோ பெரிய உயிர் சேதம் இதுதான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடுல நடக்குது அப்போ நிச்சயமாக இது உலக கவனத்தை இன்றைக்கி கரூர் பக்கம் திருப்பி இருக்கிறது இது வந்து உ உண்மையிலே ஒரு அபாயகரமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன் இது நல்லதில்லை நாட்டுக்கும் சரி மக்களுக்கும் மக்களுக்கும் வந்து நல்ல அவேர்னஸ் வரணும் விழிப்புணர்வு வரணும் எங்கே குழந்தைங்களை கூட்டு போகணும் பெண்கள் எங்கே போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்களும் புரிதல் வேணுங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கி நான் விஜய்கிட்ட கூட சொல்லியிருக்கேன் விஜய்க்கே அட்வைஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு பாதுகாப்பு மேல நாலு பவுன்சர்ஸ் நிக்கிறாங்க உங்களை தேடி வர அந்த தொண்டர்களுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு ஏற்படுத்துனீங்க வெறும் கவர்மெண்ட்டையும் காவல்துறையும் நம்பி போனா அது எப்படி இருக்கும் இப்போ எங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுடைய தொண்டர் படை எங்களுக்கு அவங்கதான் சப்போர்ட் எப்பயுமே காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் செய்வாங்க இது தெரிஞ்ச விஷயம் இன்னும் விஜய் நிறைய கத்துக்கணும் அவர் கிடைக்க வேண்டிய பாதை நிறைய இருக்கு அதனால